மிடில் கிளாஸ் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாட்டுக்கோழி அதை அம்மியில அரைச்சு ரசம் வைக்க போறோம். சூப்பர். ஒரு நிமிஷம் இருமா, இன்னும் வீடியோ ரெக்கார்ட் பண்ணல.
என்ன? மூதேவி மூதேவி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வர இருக்கிற எல்லோ படத்தோட விமர்சனம். எல்லோ மஞ்சள், அதுதாங்க எல்லோ. ஏன் ஒரு எல்லோங்கிறத கூட, அதாவது மஞ்சள்ங்கிறத கூட எல்லோன்னு ஆங்கிலத்தில் டைட்டில் வைக்கிறாங்கங்கிற வருத்தம் இருந்தது. ஆனால் இது ஒரு அழகான படம், அழகியலோடு வந்திருக்குது. இந்த படம் எந்த அளவுக்கு ஓடும், எப்படி ஓடும், அதுக்குள்ளாரெலாம் நான் போகல. ஆனால் ஒரு அழகான கதை. அதை எடுத்த விதத்தில் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் Poornima Ravi Bigg Boss fame நம்மளை அப்படியே உட்கார வச்சிடுறாங்க தேட்டரில். ரொம்ப இயல்பாக இருக்காங்க, நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி இருக்கிறாங்க, ரொம்ப அழகாக இருக்காங்க. அதுலேயே ஒரு கலை, கொஞ்சம் அவங்க கொஞ்சம் மாநிறம் தான். ஐயோ நான் வேறு இது கலர் ஷேமிங் பண்ணிட்டு அங்கே போகிறாங்க. ஆனாலும் அருமையான லுக்கில் இருக்காங்க. உண்மையாகவே பாராட்டணும். என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூர்ணிமா ரவிக்கு ஒரு லவ், அப்பா டெல்லி கணேஷ், ஒரு தங்கை, அம்மா எல்லாம் இருக்காங்க. அப்பாவுக்கு உடம்பு முடியாமல் போயிடுது, காதலம் விட்டு போயிடுறான். அந்த கவலையை மறக்கிறதுக்கு ஒரு டூர் கிளம்புறாங்க பைக்கிலேயே, மூணாறு, கேரளா இங்கெல்லாம். அப்படி போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் போயிட்டு போகணுன்னு ஒரு ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாப்புல. பூர்ணிமா ரவியை காட்டிலும் அந்த ஃப்ரெண்டோட முத்த காட்சி இன்னும் கண்ணுக்குள்ளாரே இருக்குது. ஆமாம், மொத்த காட்சியும் முத்த காட்சியில் அடைக்கிறாங்க. அந்த ஒரு இந்த கொடுத்த காசுக்கு அந்த நமிதா கிருஷ்ணமூர்த்தியோட முத்த காட்சிக்கு போதுங்க. அப்படியே வேலைக்கார பையனோட வேலைக்காரமாவாக ஒன்று சேர்ந்து அவங்க அடிக்கிற லிப்லாக் சீனு எதிர்பார்க்கவே இல்லை. டப்புன்னு வந்து டப்புன்னு காணாமல் போகுது. அதுக்கப்புறம் பூர்ணிமா ரவி தான் ஹீரோயின். அவங்களுக்கு அந்த காதல் முறிந்து திருப்பி அந்த மாதிரி அந்த டூர் கிளம்புறப்போ ஒரு பையனோட சிநேகம் ஏற்படுது. அந்த பையனோட மீண்டும் இவர் காதல் வலையில் விழுந்தாரா என்ன ஏது நாம் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் அது நடந்துச்சா இல்லையாங்கிறத தாங்க இந்த படத்தோட சஸ்பென்ஸான ஒரு கதை. ரொம்ப அழகாக இருக்குது. நமிதா கிருஷ்ணமூர்த்தி கிஸ்ஸுன்னா நம்ம லீலா சாம்சன் ஒரு அட்வைசபுளாக பேசியே இந்த இளைஞர் கூட்டத்தை வந்து ஒரு ஹாஸ்டலில் அட்வைசபுளாக பேசியே இவங்க எல்லாரையும் அனுப்பி வைக்கிற அந்த விதம் இருக்குது பாருங்கள், அது ரொம்ப சூப்பர். அந்த கேம்ப் ஃபயர் அந்த மாதிரி ஒரு சூழலில் அவங்கெல்லாம் ஒரு இடத்துல சந்திக்கிறாங்க. நீ இதை கேட்டுட்டு போமான்னு அவங்க கதையை சொல்கிறாங்க. உங்களுக்கு காதல் இருந்ததானே லீலா சாம்சன்ட்ட கேட்குறாங்க. ஒருத்தன் என்னை வந்து பார்த்தான் பாருங்க, பார்த்துக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அப்படின்னா அவங்க காதலும் முறிஞ்சிருக்குது. இதெல்லாம் கடந்து போகிறது தான் வாழ்க்கைன்னு சொல்கிறதுக்காக அந்த கேரக்டரை டைரக்டர் உள்ளே வச்சுருக்கிறாரு.
ஒரு சோகம் கொஞ்ச நாள் நம்மளோட இருக்கும், அதன் பிறகு அது அப்படியே கால உருமாற்றங்களில் கடந்து போகும். நாமளும் மகிழ்ச்சி மனநிலைக்கு மாறுவோம் இல்லையா? அதுதாங்க இந்த படத்தோட கதை. எல்லோரும் எந்த சோகமாக இருந்தாலும் மீண்டு வர பழகுங்கள், பாருங்கள் அப்படின்றத சொல்லாமல் சொல்லியிருக்குது. பூர்ணிமா ரவிக்கு மீண்டும் ஒரு காதல் கிடைச்சதா இல்லையா? அந்த பையன் யார்? ஆமாம், ஃபஸ்ட்டு பையன் ஒருத்தர், செகண்டாக இருந்தவர் ஒருத்தர். ஆனால் எல்லோருமே சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அதுவும் இந்த வைபவ் முருகேசன் அந்த இந்துவா அவரும் ஒரு டூர் கிளம்பி வராரு. ரெண்டு பேரும் பைக்கில் வராங்க. ஆனால் ரெண்டு பேரும் காதல் வயப்பட்டாங்களா இல்லையாங்கிறதுல தான் டைரக்டர் விஷயம். அது அழகாக பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தை வந்து பூர்ணிமா ரவி வந்து ஆதிரை அப்படிங்கிற கேரக்டரில் வாழ்ந்துருக்கிறாங்கன்னே நான் சொல்லுவேன். அந்த பொண்ணு பிக் பாஸில் இருந்தப்போலாம் இவ்வளோ ஃபேமாக நடிக்கும் அப்படின்லாம் நான் வந்து இவ்வளோ அழகாக நடிக்கும்லாம் நான் யோசிக்கவே இல்லை. இந்த படத்தில் அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்கிறாங்க பூர்ணிமா ரவி, வாழ்த்துக்கள். வைபவ் முருகேசன் அவர் தான் சாய்ங்கிற அந்த கேரக்டரில் வர்றாரு, வேறு லெவல். அதேமாதிரி சாய் பிரசன்னா பூர்ணிமா ரவியை விட்டு போகிற காதலராக கொஞ்ச நேரமே வந்தாலும் நெஞ்சில் நிற்கிறார் சந்தோஷ் அப்படிங்கிற கேரக்டரில். சாய்ங்கிற கேரக்டரில் வை வர்ற வைபவ் முருகேசன் நேரில் பார்க்க சின்ன பையன் மாதிரி இருக்கார். படத்தில் மெச்சூர்டான கேரக்டர், மெச்சூர்டாக பண்ணியிருக்கிறாரு அதை. அதுமாதிரி லீலா சாம்சன் கல்யாணிங்கிற கேரக்டரில் அவங்களுடைய காதல் கதையுமே கவித்துவமாக இருக்குது. அது மாதிரி எல்லாமே வார்த்தையால் தான். வினோதினி வைத்தியநாதன், மேரி ஃபெர்னாண்டஸ் அப்படிங்கிற ஒரு நன்னு கேரக்டரில் வந்து நல்லாவே பண்ணியிருக்கிறாங்க. பிரபு சாலமன் அவரும் வர்றாரு, மணி அண்ணா அப்படிங்கிற கேரக்டரில் டேரக்டர் பிரபு சாலமனும். நமிதா கிருஷ்ணமூர்த்தி அவங்க தான் ஜெனி அப்படிங்கிற கேரக்டரில் நம்மளை இந்த படத்தோட ஜேர்னி பண்ண வைக்கிறவங்க அவங்க தான். ஜேர்னி தான் படம், படத்தோட கதையை அதில் நம்மளை ஜெல்லாக்கி ஜேர்னி பண்ண வைக்கிறது இந்த ஜெனி கேரக்டர். ஏன்னா அந்த லிப்லாக் சீன் பூர்ணிமா ரவிக்கும் ஒன்று இருக்காதாங்கிற எதிர்பார்ப்பில் அமர வச்சிடுறாங்கல்ல அந்த விதத்தில். அதுமாதிரி விக்னேஸ்வர் விக்னேஷ்ங்கிற கேரக்டரில், அது மாதிரி லுக்கி அவங்க வந்து முகுந்த் அப்படிங்கிற கேரக்டரில், அதே மாதிரி அஜய் சில்வாங்கிற கேரக்டரில் எல்லோருமே சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து பிரசாந்த் ரங்கசாமி அவர் தான் வந்து தயாரிச்சிருக்கிறாரு. இந்த படத்தை எழுதி இயக்கியிருக்கிறது ஹரி மகாதேவன். வேறு லெவலில் பண்ணியிருக்கீங்க. DO சில குறைகள் இல்லாமல் இல்லை இருக்குது. ஆனால் அது வந்து இந்த படத்தோட கதையோட்டத்தில் இந்த வானவில், அது மாதிரி நிலா, நட்சத்திரம் பெருசாக நிலா பிடிக்குமா நட்சத்திரம் பிடிக்குமா, நிலா தான் வசதி நட்சத்திரம் வசதிங்கிற அந்த டிஸ்கஷன்லாம் நம்மளையுமே காதல் மனநிலைக்கு எடுத்துகிட்டு போகுது. அது மாதிரி அபி அத்விக்கோட கேமரா ஒர்க்கு பா மூணாறு நம்ம எவ்வளோ படங்களில் பார்த்துருக்கோம், இதில் வேறு ஒரு பரிணாமத்தில் வேறு லெவலில் இருக்குது. அது மாதிரி ஒவ்வொரு சீனுமே அருமையாக இருக்குது. அது மாதிரி சாங்ஸ் இந்த படத்துக்கு வந்து டிஃபி சேர்ஸ் அப்படிங்கிறவர் தான் வந்து பாடல்கள் அருமையாக பண்ணியிருக்கிறாரு. பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஆனந்த் காசிநாத் அவரும் சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. எடிட்டர் சாய் வத்சன் அருமையாக பண்ணியிருக்கிறார். படத்தொகுப்பு பெருசாக ஒன்றும் வெட்டணும்னு தோணலை நமக்கு, அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த படம் ஒரு அருமையான படம். எந்த விதத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பூர்ணிமா ரவி, அந்த நமிதா கிருஷ்ணமூர்த்தி ரெண்டு பேரோட கேரக்டர், லீலா சாம்சன். இந்த படத்தில் பெண்கள் கேரக்டர்லாம் வேறு மாதிரி இருக்குது. ஆனால் அது எங்கேயுமே ஒரு மாதிரியாக தெரியல. அதுதான் அந்த படத்தோட பியூட்டி. இந்த படத்தில் சீனரிஸும் அவ்வளோ அழகாக காட்டப்பட்டிருக்குது. மொத்தத்தில் எல்லோ அழகல்லோ அப்படின்ற அளவுக்கு அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் இருக்குது எல்லோ அப்படின்றத சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.